ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பிரண்டையை வச்சு ஒரு காரக்குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான பிரண்டையை நம்ம கொல்லையிலேருந்து பறிச்சுட்டு வந்திருக்கோம். இது மாதிரி நுனி பிரண்டையை தான் நம்ம எடுத்துக்கணும். அடிப்பகுதியில் வந்து தண்டு அந்த நார் நார்லாம் அதிகமாக இருக்கும். அதனால் அது வந்து அரிக்கிற மாதிரி இருக்கும், டேஸ்ட் இருக்காது. இது மாதிரி நுனி பிரண்டை எடுத்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கசக்காது, எதுவுமே செய்யாது, உடம்புக்கும் நல்லது. இது மாதிரி அடிப்பகுதியெல்லாம் வெட்டி கீழே போட்டுட்டு இலையெல்லாம் பறிச்சுட்டு நுனி பகுதியை எடுத்து இது மாதிரி நார்லாம் எடுத்துகிட்டு, நுனி பகுதியில் அதிகமாக நார் வராது. அப்படி வந்ததுன்னா அதை எடுத்துகிட்டு இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம், பூண்டு, தக்காளிலாம் உரித்து வச்சுக்கலாம். காரக்குழம்புனாவே மொச்சக்கொட்டை போட்டால் நல்லாயிருக்கும். மொச்சக்கொட்டையை வறுத்து எடுத்துக்கலாம். அது மாதிரி புளி ஊற வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் இப்போது நம்ம எண்ணெயை ஊற்றி வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி குழம்புக்கெலாம் சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். சாரி பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா வதங்கணும். பூண்டு வதங்கினதும் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளி அதிகமாக போட்டுட்டா புளியை குறைச்சி வச்சுக்கலாம். அதனால தான் தக்காளி நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். அதுக்குள்ளே இன்னொரு பாத்திரத்தை உப்பு சேர்த்து இதை வதங்குறதுக்குள்ளே இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எண்ணெயை வச்சு அதில் வந்து நம்ம பிரண்டையை போட்டு வதக்கிக்கலாம். ப நல்லா பசுமையாக இருக்குது பாருங்கள். இப்போ மாறி வரும்போது இப்போ லைட் க்ரீனாக மாறிடுச்சு. இது வ நல்லா வதங்கினதும் க்ரீன் கலரில் வந்துருச்சு. இது நம்ம வச்சுருக்க வெங்காயம் தக்காளி கூட சேர்த்து அந்த பிரண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கி தக்காளிலாம் நல்லா சுருங்கி வருது. இப்போ அந்த சமயத்தில் நம்ம வச்சுருக்க அந்த மொச்சக்கொட்டை தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம்ல வறுத்து, அதை எடுத்து நம்ம இந்த வெங்காயம் தக்காளி கூட சேர்த்துக்கலாம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறம் நம்ம இந்த குழம்புக்கு இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். உப்பு போட்டுக்கிட்டோம், மஞ்சத்தூள், மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது கொத்தமல்லி தூள் போட்டு இந்த நல்லா எல்லாத்தையும் பரட்டி விடுங்க. நமக்கு தேவையான தண்ணியை சேர்த்து நல்லா போட்டதும் நல்லா கொதிச்சு வரும். இது மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததும் புளி கரைச்சி ஊற்றிக்கலாம்.
இப்போ இது கொதிக்கிற வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். நல்லா புளி க கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதித்து குழம்பு சுண்டி வர வரையும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். குழம்பு சுண்டி வந்துடுச்சு. அதுக்குள்ளே நம்ம இன்னொரு பாத்திரத்தில் இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதும் பட்டை மிளகாய் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கடுகுக்கு பதிலாக நீங்கள் தா தாளிப்பு வடகம் இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். அடுத்தது பெருங்காயம் போட்டுக்கிறோம், கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இதை நம்ம பொரித்ததும் நம்ம எடுத்து நம்ம வச்சுருக்க குழம்புல இப்போ சேர்த்துக்கலாம். இது மாதிரி நடுவில் குழம்பு கொதித்து வந்ததுன்னா நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு எப்படி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம இதை நம்ம சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம வெளியிலேயே ரெண்டு மூணு நாளைக்கு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜிலலாம் வச்சுருந்தோம்னா ஒரு நாலஞ்சு நாள் கிட்ட கூட வச்சுக்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர்.